ஆ, நேற்று தான் நியூ இயர் அது இதுன்னு ஒரே செலிப்ரேஷன் மூடாக போயிட்டு இன்னைக்காவது Meditation பண்ணுவோம். Meditation பண்ணி அப்படியே மைண்டை ஒரு நிலையாக வச்சு நம்ம நினச்சதை அப்படியே முடிக்கிறோம். சரி சரி, கண்டதையும் நினச்சி மனசை குழப்பிக்காம மெடிடேஷனுக்கு நேராக போவோம். அப்படியே ஆழ்ந்து மூச்சை இழுத்து அப்படியே விட்டு தியானத்துக்குள்ளே போவோம். ஐயோ, நம்ம செல்லை சார்ஜ் போட்டப்ப சுவிட்சை ஆன் பண்ணனா இல்லையா, இல்லை அப்படியே போட்டு வந்தனா என்னன்னு தெரியலையே. போட்டிருப்பேன் போட்டிருப்பேன். பொங்கல் அது இதுன்னு வருது. இப்போ புது படம்லாம் வரும், அது பார்க்கறதுக்கு காசு ரெடி பண்ணணும். எங்கே போய் பார்க்குறதுன்னு தெரில, எவனை போய் கேட்குறதுன்னு தெரில. எவனை கேட்டாலும் இல்லை இல்லைன்னு தான் சொல்லுவான். பார்ப்போம், எப்படியாவது ரெடி பண்ணிட வேண்டியதான். படம் பார்த்தே ஆகிறோம். விஜயகாந்த் நல்ல மனுஷன், எப்படி செத்து போயிட்டாரு. இருக்கிற வரைக்கும் யாரும் மதிக்கவே இல்லை. அவரை காமெடி பண்ணாங்க எல்லா சேனலையும். இப்போ வந்து அவரை உயர்த்தி பேசுகிறாங்க. இந்த சேனலே இப்படி தான், நம்பவே முடியாது. நினச்சா தூக்கி வச்சிடுறாங்க, இல்லைன்னா தூக்கி எறிஞ்சிடுறாங்க. ஐயோ, ரொம்ப கொடுமை சாமி. ஜப்பான் நாட்டில் ஏழு புள்ளி அஞ்சு அளவுக்கு ரிக்டர் அளவுக்கு உள்ள பூகம்பம் வந்திருக்கு. ஐயோ, ஒன்றாம் தேதியே வேலையை காட்ட ஆரம்பிச்சிட்டு இந்த வருஷம். இந்த வருஷமாச்சும் நல்லா இருக்குமோன்னு நினச்சா ஆரம்பத்திலேயே ரொம்ப டாப்பில் இருக்கு. பார்த்து தான் இருந்துக்கணும். கடவுளே, என்னை மட்டும் காப்பாத்துப்பா. உங்களுக்கு வேட்டி சட்டை போட்டு கலக்கலாமா, இல்லை ஜீன்ஸ் போட்டு சில்லுன்னு இருக்கலாமா? பொங்கலுக்குன்னா வேட்டி சட்டை தான், அப்போ தான் ஒரு ட்ரெடிஷ்னலாக இருக்கும். வேட்டி சட்டையே வாங்கிக்கலாம். பொங்கல், மாட்டுப் பொங்கல், காணும் பொங்கல் அப்படி இப்படின்னு ஒரு வாரத்துக்கு எப்படி லீவ் கிடைக்கும். ஊரை சுற்ற வேண்டியதான், ஜாலியாக இருக்கலாம். ரீல்ஸை ஓப்பன் பண்ணாலே இந்த லாரன்ஸ் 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 தான். இது ஆக்ஷன் மேடம், இந்த நூற்றி பத்து கிலோ தூக்குற லாரன்ஸ் ஒன்று அடிக்கிறது பெரிய விஷயம் இல்லை அப்படி இப்படின்னு பேசி அசத்திருக்காரு சொல்லுதல் உண்மையில. அவர் எங்கே இருக்கான்னு எல்லாரும் தேடிட்டு இருக்காங்க. ஒருத்தர் கண்டுபிடிச்சிட்டாங்க, ஆனால் அவர் இல்லைன்னு சொல்றாரு. ஆனால் விட மாட்டாங்க இந்த மீடியா. அவர் எங்கே தான் இருப்பாரு, அவர் எங்கே தான் இருந்தானே, நிம்மதியாக இருந்துட்டு போட்டுமே, அவரை ஏப்பா தொல்லை பண்ணுறீங்க? இந்த காரு, பைக்கு, பஸ்ஸு, இந்த நாய்ங்கெல்லாம் என்ன பண்ணுதுன்னு தெரில. எப்போ அமைதியாக உட்காந்து Meditation பண்ணலான்னு நினைக்கிறோமோ அப்போ தான் நாய்ங்க வல்லு வல்லுன்னு குலைக்கும். காரு பைக்கெல்லாம் செல்லு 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 செல்லுன்னு போகும். எங்கே தான் போகிறாங்கன்னு தெரியாது, எங்கே தான் வராங்கன்னு தெரியாது. போயிட்டே இருக்காங்க, வந்துட்டே இருக்காங்க. நம்மளை நிம்மதியாக ஒரு Meditation பண்ண முடியுதா? Meditation பண்ணலான்னு உட்காந்தது ஒரு குத்தமா? நம்ம மனசு சும்மா விட மாட்டுது. எங்கெங்கேயோ போயிட்டு வந்துட்டு நம்ம Meditation பண்ண வந்தோமா இல்லை ஏதோ நினச்சிட்டு இருந்தோமா அப்படின்னு கூட தெரியல. ஆ, இன்னைக்கு வேணாம், நாளைக்கு பார்த்துக்கலாம். இன்னைக்கு ஒரு தூக்கத்தை போடுவோம்.